வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் வருஷமாக நம்ம எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் நிறைய ஷார்ட் ட்ராமா ஆட் வரும். அது எல்லாமே கண்டினியூஸாக ஒரே மாதிரி இருக்கும். Kuku TV, pocket TV, dash reels, இன்னும் நிறைய சோஷியல் மீடியாவில் இந்த ஷார்ட் ட்ராமா நம்ம பார்த்துருப்போம். என்ன கதைனா, ஒரு குடும்பத்தில் பழிக்கப்படும் மாப்பிள்ளை, ஒன்றும் இல்லாதவன், ரொம்ப கஷ்டப்பட்ட வாழ்க்கை. ஆனால் அவன் ஆக்சுவலாக பெரிய பணக்காரன்னு யாருக்குமே தெரியாது. அவன் எல்லாத்தையும் மறைச்சி வச்சிருப்பான். அவன் ஏழைன்னு எல்லாரும் நினச்சிட்டு அவனை எல்லாரும் அவமானப்படுத்துவாங்க. இப்படி அந்த கதை போகும். ஒவ்வொரு எபிசோடும் அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு இன்ட்ரெஸ்டாக போகும். ஒவ்வொரு அவமானத்துக்கு அப்புறம் ஒரு நேரடி பதில். இப்படி தான் இந்த கதை போகும். ஆக்சுவலாக இதுதான் டெம்ப்ளேட்டு. இந்த டெம்ப்ளேட் வச்சு ராஜா கதை, ஹிந்தியில் கதை, தமிழ் டப்பிங்கில் கதை, இப்படி கணக்கே இல்லாமல் நிறைய கதை வந்துடுச்சு. ஆக்சுவலாக இந்த கதை எப்படி உருவாச்சு, எப்படி இவ்வளோ பிரான்ச்சஸ் வளர்ந்துச்சு, வாங்க பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தா சைனாவில் தான். அந்த கதை பேர் ஹார்வி யார்க் ரைஸ் டு பவர். அதில் வர ஹீரோ தான் ஹார்வி யார்க். இது சைனாவில் உள்ள ஷார்ட் ட்ராமா ஃபார்மேட்டில் எழுதின நாவல். 5000 சாப்டர்ஸ்க்கு மேலே இருக்குது. சைனாவில் உள்ள சோஷியல் மீடியாஸ் டொயின் குவேஷோ இவங்க மக்கள் 2 நிமிஷத்துக்கு கூட பொறுமை காட்டாதவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே நேரத்தில் ஹார்வி யார்க் கதை ஷார்ட் ஸ்டோரி, கண்டினியூஸாக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், கதையை இன்ட்ரெஸ்டாக சொல்கிறது, இது எல்லாம் சேர்த்து ஒரு நல்ல ஷார்ட் ட்ராமாவை வந்துச்சு. அதனால் சைனா டைரக்டர்ஸ் என்ன செஞ்சாங்கன்னா, அவமானப்படுத்தும் மாமியார், அருவருப்பாக நடக்கிற மேனேஜர், கஷ்டப்பட்ட ஹீரோ, மறைச்சி வச்சிருக்கும் ரகசியம், இப்படி 30 to 60 நிமிஷத்தில் வெடிக்கிற மாதிரி கதை எழுத ஆரம்பித்தாங்க. அதனால் குறைஞ்ச செலவில் நிறைய எபிசோட், ஒவ்வொரு செகண்ட்லேயும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை சேர்த்து ஷார்ட் ட்ராமா எடுத்தாங்க. இதை தான் உலகம் ஃபுல்லாக சைனா சீரியல் பானி ஸ்டைலுன்னு சொல்லுவாங்க. TikTok, YouTuber shorts, Instagram reels, எங்கே பார்த்தாலும் ஒரே ஸ்டைல் கதை தான். India to Thailand, Philippines to America வரைன்னு பட்டி தொட்டி எங்கே பார்த்தாலும் இந்த கதை பறந்துச்சு. ஒவ்வொரு நாட்டிலையும் கலாச்சாரம் வேறுனாலும் எலும்பு கூட ஒன்று தான். ஏன் இந்த ஸ்டோரி இவ்வளோ ஹிட்டுனா, ஏதோ ஒரு டைம் பாஸுக்கு வந்தாலும் பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி மாதிரி இருக்கும். நானும் ஒரு நாள் எழுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். சைனா இதை ஒரு தொழிலாக மாற்றிச்சு. உலகம் அதை ஃபாலோ பண்ணி வெற்றி கண்டது. இப்போ இந்த எசன்ஸ் இல்லாமல் ஷார்ட் ட்ராமா இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு கதையோட தாக்கம் எவ்வளவு ஆழமாக போகும்? ஒரு நாவல் ஒரு தொழிலையே மாற்றி அமைக்க முடியுமா? ஹார்வி யார்க்கு தான் அந்த கேள்விக்கெல்லாம் பதில். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஷார்ட்ஸ் அதிகமாக பார்க்குறோமா இல்லை வீடியோஸ் அதிகமாக பார்க்குறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஷார்ட்ஸ் தான் அதிகமாக பார்ப்போம். வீடியோ விட ஷார்ட்ஸ்க்கு தான் அதிக வியூஸ் போகும். இதுதான் இந்த கதையோட வெற்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.